ஜகத்தில் அதிர்த்தமாமல் மிகுந்த அவன் குல தீபல் இந்த சட்ட புகழ் இந்த சட்ட புகழ் வகுத்திடும் இந்த சட்ட புகழ் வகுத்திடும் யமதர்மராஜன் என்பவன் நானே. வகுத்துவே வகுத்துவே இடுத்துவே வகுத்து வகுத்து பிரம்மா வகுத்து மறந்து வகுத்து அலைகள் ஓடின படுவர் ஆடிய ஜகத்தில் அதிப்பிரதாமல் மிகுந்த அவன் ஜீவன் ஆட்டவர்கள் கண்டவனே சட்டப்பட கண்டவனே இந்த வைவசுலாபுரி வட்டத்தை பரிபாலனம் செய்யக்கூடிய யமதர்மன் யமதர்மன் அல்லோ மகனும் அறுபது நாள் நேரமும் இந்த யமனுடைய கட்டளை எவர் எவர் உயிரை பிடிப்பதோ இந்த யமதர்மன் கட்டளை இருக்கு. அல்ல மகளும் அந்த ஆண்டவனையே துதித்து வழிபடுவது வழக்கம். என்னுடைய சிவனை துதித்து பிறகு யார் வருவார் என்று பார்க்கலாம். வருகிறேன். ஓம் நம சிவாய நமகே. ஹரி ஓம் நமோ நம சிவாய நமகே. ஹரிகரன் அரியா திவ்ய ஆதிய தன்ய மூர்த்தி. ஹரிகரன் அரியா திவ்ய ஆதிய தன்ய மூர்த்தி. கருவுரு தரித்து போற்றும் காலகட்டடிய தேவா.
தேவா
சிலையதில் உருவாய் வந்து சிலையதில் உருவாய் வந்து சிறுவனுக்காக அன்று தரிசனம் தந்த தேவா.
தேவா ஆ
ஆண்டவா எனையாலும் பரமேசா துணையாகவா.
என்னை யாரும் பரமேசா துணையாகவா
எனையாலும் பரமேசா ஈசா கைலை வாசா உமையப்பா எனையாலும் பரமேசா
துணையாகவா என்னையாலும் பரமேசா துணையாகவா. என்னையாலும் பரஞ்சோதியே
ஆதியே ஆதியே காப்பொழு பாதியே ஆனந்த ஜோதியே எனையாலும் ஓம் குரு மகதேவா, ஓம் குரு மகதேவா, உபயவன் தருபாலா அபினோ கைலசித்தாரா.
கையிலை
ஓம் குரு மகதேவா, உபயவன் தருபாலா நபினோ கையிலித்தாரா. அப்போ மகதேவா, அப்போ மகதேவா, சதுர்மலை கொள்ளும் தேவா, சம்போ மகதேவா, சதுர்மலை கொள்ளும் தேவா, சரணு உன் பாதாரி, சரணு உன் பாதாரி, அடியே நினைக்காரும் இணையாலும் பரமேசா.
தேவா தேவா
சிவாய நமக. அடடடடடடடடா. எனது ஆண்டவனை வழிபட்டேன். ஆனால் எனக்கு முன்பதாக வர வேண்டிய சித்ராகுப்தா இதுவரை காணவில்லை. நான் யாருங்க?
ஐயா
அடே சித்ராகுப்தா, அல்லு பகலம் அறுபது நாள் நேரமும் இந்த யமதர்மனுக்கு என்ன வேலை அனுதினமும்?
ஐயா ஆமாம் ஐயா. ஐயா, யார் யார் உயிரை கவர்வதுதான் நம்மளுடைய வழக்கம்.
எவர் எவர் உயிரை எந்த நேரத்தில் கவர்ந்து வருவது இந்த யமதர்மன் கட்டளை.
ஆமாம் ஐயா.
அப்படி இருக்க இன்றைய தினம் எவர் உயிரை நான் பிடிப்பது?
ஐயா, முதல் முதலில் குடிகார காண்டிப்பன்.
முதல் முதலிலே குடிகார காண்டிபன்.
குடிகார காண்டிப்பன். ஆமாம் ஐயா.
அப்படியா?
ஆமாம் ஐயா.
அதனுடைய அழைத்துவா பார்க்கலாம்.
ஐயா, அவன் என்ன தவறு செய்தான் தெரியுமா ஐயா?
என்ன தவறு செய்தான்?
கட்டிய மனைவியை தாலி அறுத்து அவன் டெய்லி குடிக்கிறான் ஐயா.
கட்டிய மனைவி தாலி அறுத்து குடிக்கு அடிமையாக இருக்கிறான்.
தினமும் குடிக்கிறான். ஆமாம் ஐயா.
அண்ணவனை அழைத்து வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அடே குடிகார காண்டிப்பன்,
ஓய் சிங்காரி சறுக்கு நம்ம சறுக்கு சிங்காரி சறுக்கு நம்ம சறுக்கு நம்ம கும்முனி ஏறுது கிக்கு, நான் ஊத்தி குடிக்கிறேன். அடி சிங்காரி அடி சிங்காரி அடி சிங்காரி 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 சருக்கு சும்மா கும்முனி ஏறுது. சாராய குடிச்சாதான் எனக்கு சங்கீத தானா வரும்.
ஆ ஆ ஆ ஆ.
சாராய குடிச்சாதான் எனக்கு சங்கீத தானா வரும்.
அந்த இங்கீதம் தானா வரும்.